அன்பு ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதிலா முருகேசன். உங்களோட நான் நிகழ்ச்சியில் இன்றைய சிறப்பு விருந்தினராக ரவி ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
திருச்சிற்றம்பலம் நிலையம்பலம் பூழிகொண்ட பொழுது போற்றி, ஆயுமுத்த வினாடி போற்றி, வாழ்த்தினா வந்துட்ட பதம் போற்றி, ஊழிமை தருவா திருத்தால் போற்றி, பிடியதனுமை குடமை கூறியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடிகன பதில் அல்லன் கொடை வடிவின பலிபல மதுரையே ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தலும் பெற போலுமையிட்டனை நந்தி மோய்ந்த ஞானக்கூந்தனை பொந்தியில் வெத்தடி போற்றுகின்றேனே. இஷ்டமும் தில்லையம்பலம். அனைத்து ராஜநிலை டிவி நேயர்கள், அன்பான நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு சார்ந்த வணக்கம். இன்று ஒரு அரை மணி நேரம் தாமதமாகிவிட்டது. வெளியூர் பயணம் சென்றிருந்தேன். அதில் வருவதற்கான தாமதம் ஏற்பட்டுவிட்டது. ஆகவே 8:30 முதல் 9 வரை ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளை நீ கேட்கலாம். அதற்கு தக்க பதில் சொல்லப்படும்.
ஓகேங்க ஐயா. இப்ப பாத்தீங்கன்னா வருகின்ற மாசி மாசம் நம்மளோட செல்லியம்மன் கோயில்ல திருவிழா வருதுங்க இல்லையா? அந்த திருவிழாவுல மாரியம்மன் கோயில்ல கம்பம் போடுறாங்க. இந்த கம்பம் போடுற நிகழ்ச்சி எதுக்காக? கம்பம் வந்து எதுக்காக போடுறாங்க?
அதாவது இப்போ சிவஸ்தலத்துக்கு போறேன் அப்படின்னா
ம்
சிவன் இருக்கு, அம்பாள் இருக்கு, விநாயகர் முருகர் இருக்கு.
ம் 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 ம்
இது எல்லாமே இருக்கிறதுனால இவங்கெல்லாம் யாரு?
ஒரு குடும்பம்.
குடும்பத்தில் இருக்க சிவன் யாரு?
அப்பா,
மனைவி பார்வதி, முருகன் விநாயகர்.
அம்மா. ஆ ஆ
இப்படி இருக்கா? குடும்ப சமேதமா இருக்கா?
ம்
இதே மாதிரி மாரியம்மன் சன்னதியில அம்பாளை தவிர வேற ஏதாவது தெய்வம் இருக்கா?
ம் ம் இல்ல.
அப்போ வந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து அதாவது இந்த மாசி மாசம் வரைக்கும், தை மாசம் வரைக்கும் இந்த புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இதெல்லாம் வந்து சாமிகளுக்கு வந்து தாழ்மையான மாசம், அதாவது அமைதியான மாசம்.
ம் ம்
இப்போ வந்து நவராத்திரி ஆரம்பிச்சுக்கிட்டா அதுவும் சம்ஹாரம், தீபாவளி சம்ஹாரம், எல்லாமே சம்ஹார மாசம்தான்.
ம் ம்
அப் டு தை வரைக்குமே சம்ஹார மாசம்தான்.
ம்
அதெல்லாம் யாருதுன்னா இந்த கோரமான தெய்வங்களுக்கு மட்டும்தான் இந்த சம்ஹார நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது. அப்படிங்கும்போது இந்த மாரியம்மன் காளியம்மன்லாம் கோரமாகவே ஊர்காவலாக இருக்காங்க. அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து
ம்.
சாந்தப்படுத்துவதற்காக வருடத்திற்கு.
நிகழ்ச்சியின் முதல் காலர் வந்திருக்காங்க. ஹலோ ஹலோ, வணக்கம் சார்.
ஹலோ. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
சொல்லுங்க, போயிட்டு வந்துட்டீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா, எங்க குலதெய்வம் பக்கத்துலயே ஆப்போசிட்ல கோயில் இருந்தது, போயிட்டு வந்தேன்.
என்ன நரசிம்மரா?
நரசிம்மர். ஆமா,
சரி.
அது வந்துட்டு இருந்தேன்.
சரி, அப்புறம் வேற எங்க போனீங்க? இன்னும் சோளிங்கர் போகல இல்லையா?
இன்னும் போகல.
இப்போ குடும்ப சமேதமா போயிட்டு வந்துட்டீங்களா நரசிம்மருக்கு?
ஆமா,
சரி, ரைட்டு. இனிமேல் அதை கொஞ்சம் தொடர்ச்சி பண்ணுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்களுக்கே எல்லா மாற்றமும் தெரியும்.
அது நேற்று தான் போயிட்டு வந்தோம்.
நரசிம்மர் பக்கத்துலேயே இருக்கிறதுனால விடாதீங்க.
இங்கே பக்கத்துல இருக்க அந்த குலதெய்வம் கோயிலுக்கு ஆப்போசிட்லயே இருக்கு. அது எங்க ஓபலேஸ்புரம் இருக்கு.
ரைட்டு ரைட்டு பாருங்க, எங்க இருந்தாலும் சரி சந்தோஷம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு சோளிங்கர் போகணும். அதோட மெயினுக்கு போனாதான் நமக்கு கொஞ்சம் காரியம் நிவர்த்தி சீக்கிரம் ஆகும். அதுக்காக தான், வேற எதுவும் இல்லை.
அப்படிங்களா?
அதனால எல்லாரும் குடும்பம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போங்க,
அது ஆமா
நரசிம்மரை பார்த்துட்டு வாங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பக்கத்துல தானே, குலதெய்வத்துக்கு தானே,
ஆமா ஆமா.
அங்கே போய் நரசிம்மரை பார்த்துட்டு வாங்க. எல்லாமே நடக்கும் குடும்பத்துல.
சோழிங்கர் வந்து போய்தான் ஆகணும்.
ஆமா, இது சோளிங்கர் போனா தான் பாவ நிவர்த்தி, சாப நிவர்த்தி. அதை மாதிரி சாபங்கள் வந்து சிலதெல்லாம் வந்து நம்மளை நம்ம வருத்திக்கணும். நம்மளை நம்ம வருத்திக்கிட்டா மட்டும்தான் இந்த சாபம் தீரும்னு வியாதி. அது ஒரு வியாதி மாதிரி.
ஓ,
சில பேர் வந்து சாமி கும்பிட்டாலே தீந்துரும், சில பேர்த்துக்கு தர்மம் பண்ணாலே தீந்துரும், சில பேருக்கு தானம் பண்ணாலே தீந்துரும், சில பேர்த்துக்கு ஹெல்ப்.
நாங்க தானம் தர்மம் எல்லாம் பண்றோம், எப்போ தீர மாட்டாங்க.
நீ அதான் சில பேர்த்துக்கு மட்டும்தான் நான் சொல்றது, எல்லாத்துக்கும் அது எல்லாரும் செஞ்சுக்கிட்டு செஞ்சு பார்ப்பாங்க எது நடக்குதுன்னு. அது எதுல நடக்குமோ அதுலதான் நடக்கும்.
நாங்க தான தர்மம் எல்லாமே பண்றோம், இது வரைக்கும் அது தீர மாட்டேங்குது.
இல்லை இதை மாதிரி செஞ்சா தீருமா, இது மாதிரி செஞ்சா தீருமான்னு ஒவ்வொன்றும் செக் பண்ணி பார்க்கறதான். செக் பண்ணி பார்த்துட்டு எதுல வந்து நிக்குதோ அதை தான் நம்ம செய்யணும். ஆனா எதுல வந்து நிக்குதுங்கிறது நமக்கே தெரியாது, எது ஆரம்பிக்கணும்னு தெரியாது. அதனால நீங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு இங்க இருக்கிற நரசிம்மர் போங்க.
ஆமா.
முடிஞ்சா அடுத்த மாசத்துக்குள்ள சோளிங்கர் போயிட்டு வந்துருங்க.
ம் சரி.
நீங்க யாருமே வரலினாலும் நீங்க போயிட்டு வந்துருங்க.
சரி, அடுத்த மாசமே போகலாம். அது ஏதாவது போயிட்டு அது அடுத்த வீட்டுல அடுத்த ஆனா காலையில போய் ரெண்டு இதுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போனேன் இல்லையா?
யாருமே வரலினா நீங்க போயிட்டு, ஆமா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
பூஜை ஒன்றும் கொடுக்க வேண்டிய இல்லை, அப்படியே நம்ம கும்பிட்டு வந்தாலும் போதுமா?
போதும் போதும். கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா உள்ள என்டர் ஆயிட்டீங்கன்னா போதும். துளசி அங்கேயே துளசிலாம் விற்பாங்க, வாங்கி துளசி மாலை கொடுத்துட்டு வாங்க.
அப்படி. ஓ சரி சரி சரி,
வேற எதுவும் வேண்டாம்.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி. இது மாதிரிமா அகோர தெய்வத்துக்கெல்லாம் வந்து ஒரு 15 நாள் மாசி மாசத்துல வந்து இந்த வெயில் தாக்கம் கொஞ்சம் ஆரம்பிக்கும்.
ம் ம்
தை பனி முடிஞ்சோன்னா மாசியில வந்து சிவராத்திரி வந்தோடனே பனி வந்து சிவசிவான்னு போயிருமா.
ம்
அப்பையிலேருந்து அந்த தை அம்மா அந்த மாசி அமாவாசைன்னு வரும்போது சிவராத்திரி முடியுதா, அந்த அமாவாசையிலேருந்து எடுத்துக்கிட்டா வெயில் தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
சூட்டுத்தன்மை. இந்த சூட்டுத்தன்மை அதிகமாக இருக்கிற மாசத்துல தான் அம்மை போடுறது, குழந்தைகளுக்கு இந்த புண்ணு வர்றது, கட்டி வர்றது, இதெல்லாம் வந்து இந்த மாசி மாசத்துல பங்குனி மாசத்துல தான் நடக்கும்.
ம்
அதுக்காகவே இந்த துர்தேவதைகளுக்கெல்லாம் வந்து வேப்பலையை வச்சு அபிஷேகம் பண்ணி அவங்கள குளிர்விச்சு, அதாவது அவங்கெல்லாம் சூடு தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும்போது தான் மீதியை மக்களுக்கு கொடுப்பாங்க.
ம்
முடிஞ்ச அளவுக்கு அவங்க தாக்கு பிடிப்பாங்க. தாக்கு பிடிக்க முடியாத பட்சத்துல தான் நம்மளுடைய பக்தர்கள்ட்ட கொண்டு வந்து அது எல்லாத்தையும் பிரிச்சு கொடுப்பாங்க. இதை மாதிரி இந்த வியாதி இந்த வியாதி ஆனால் சரி பண்ணிடுவாங்க. அவங்க சரியாயிட்டாங்கன்னா அடுத்தவங்க சரி பண்ணிடுவாங்க. அது மாதிரி இருக்கும்போது இதை மாதிரி துர்தேவதைக்கெல்லாம் வந்து இந்த வெயில் காலத்துல இப்படி இருக்கிறதுனால அதை சாந்தப்படுத்தணும், அதாவது ஆக்ரோஷம் ஆயிருங்கிறதுக்காக இந்த திருவிழாவை எடுத்து நடத்துறாங்க. அதை கம்ப நாட்டுறது எதுக்குன்னு கேட்டால் 15 நாளைக்கு கணவனா இருக்கணும். கம்பம் தான் கணவன் அம்பாளுக்கு.
மாரியம்மன்
அந்த 15 நாள் மட்டும்தான். அதுக்கு வந்து மஞ்சள் கயிறு கட்டியிருப்பாங்க. இதுல இருந்து மஞ்சள் கயிறு எடுத்துட்டு போய் எல்லாம் கட்டுவாங்க. அது வந்து கிளை வந்து முக்கலையா இருக்கும், கபட்டி குச்சி மாதிரி இருக்கும். அதை மாதிரி வச்சு அது மேல தீ இதை வச்சிருவாங்க, நெருப்பு. அது யாரும் தொடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நெருப்பு வைக்கிறது. ஆனா இன்னைக்கு எல்லாருமே தொட்டு கும்பிட்டுட்டு இருக்காங்க. கம்பத்தையும் அம்பாளையும் ஃப்ரீயா விட்டுறணும். இந்த 15 நாளைக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் எதுவுமே எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. அந்த ஒரு நாள் தண்ணி ஊத்துற பண்டிகைன்னு வருதா, அதுல வந்து ரெண்டு பேத்துக்கு அலோவ் பண்ணலாம். அது பகல் மட்டும்தான். மீதி நாள்ல அதுல ஃபர்ஸ்ட் ஒரு கம்பம் நட்டாங்கன்னா சுத்தி ஒரு வேலி மாதிரி போட்டுருணும். அந்த கம்பத்துல யாரும் தொடக்கூடாது. ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் இது. அதாவது நம்ம தண்ணி ஊத்துற பேர் எப்போ பார்த்தாலும் ஊத்திட்டு இருந்தால் அதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். இல்லை ஒரு வீட்டில் வந்து கணவனாகட்டும் மனைவி ஆகட்டும் எவ்வளோதான் டிஸ்டர்ப் பார்ப்பாங்க. அதனால எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது காலையில ஒரு அபிஷேகம் பண்றோமா, பொட்டு வைக்கிறோமா, ஒரு 2 குடம் தண்ணி ஊத்துறோமா, அந்த ஊத்துற நேரத்துல யாராச்சும் வந்தாங்கன்னா ஊத்திக்கும், அவ்வளவுதான். அதை மாதிரி இருந்துட்டு அதுக்கு பொட்டு வச்சு அலங்காரத்தை பண்ணி மாலையை போட்டு வச்சுட்டோம்னா, அந்த நெருப்பு தூக்கி அது மேலே வச்சுட்டோம்னா அது அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. அவங்க ரெண்டு பேர், இங்கே மனைவி என் கணவன், அவ்வளவுதான். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இந்த 15 நாள் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும். என் நாடு எப்படி இருக்கும், நகரம் எப்படி இருக்குங்கிறத அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த கிராமத்தோட பாதுகாவலர்கள், எல்லை தெய்வங்கள். எல்லை தெய்வத்துக்கு தெரியாத எதுவும் கிடையாது. இன்னைக்கு என்ன நடக்க போகுது ஊருக்குள்ளைங்கிறது அதுக்கு நாளைக்கு தெரியும். அதனால எல்லை தெய்வத்தை பிரார்த்தனை பண்றவங்க எல்லாருமே இந்த வாகனத்துல போறாங்க இல்லையா, இந்த வாகனத்துல போறது, ரொம்ப தூரம் பயணம் போறவங்க, இவங்கெல்லாம் வந்து எல்லை தெய்வத்தை கும்பிட்டுட்டு கிளம்புனாங்கன்னா ரொம்ப நல்லது. அவங்க அவங்க ஊர்ல இருக்கிற காவல் தெய்வத்தை கும்பிட்டோ இல்லை ஒரு விநாயகர் கும்பிட்டு தேங்காய் உடைச்சிட்டு போனாலே ரொம்ப நல்லது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. எங்க கிளம்புனாலுமே இப்ப நம்மளே ஒரு வெளியூர் கிளம்புறோம் அப்படின்னா ஒரு விநாயகர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம்னா காரியங்கள் சுபிட்சமா இருக்கும். போற இடத்துல ஒரு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத மனசு கசப்புகள் எது ஏற்பாடு இருக்கிறதுக்காக இப்போ கிளம்பும் போது ஒரு விநாயகர் பிரார்த்தனை பண்ணி ஒரு தேங்காயை உடைச்சிட்டு கிளம்புனோம்னா அவர் காப்பாற்றுவாருன்னு ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா புத்தி வந்து சமயோஜித புத்திங்கிறது மனுஷனுக்கு எப்போ வரும்னு கேட்டால் எப்போவாது தான் வரும். ரொம்ப சின்சியரா பேசிட்டு இருக்கிற நேரத்துல வந்து யதார்த்தமா எதையாச்சும் பேசி தொலைச்சிருவோம். அது வந்து குடும்ப வன்முறைகளையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து நிறுத்தும்.
நிறுத்தும் போது ரொம்ப கஷ்டம். கஷ்டப்படுறதுக்காக போகும்போதே நம்ம வந்து தெளிவாக போயிட்டோம்னா அந்த வேலையை தெளிவாக முடிச்சுட்டு வந்துடலாம். அதுக்காக தான் தெளிவாக போகிறதுக்காக தான் இவங்களெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு இடத்துக்கு கிளம்புனோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு இருக்கு. அதனால தான் கம்பங்கிறது வந்து கணவன் மாதிரி ஒரு 15 நாளைக்கு அதுக்கு விசேஷங்கள் பண்ணிட்டு ஒரு 16ஆம் நாள் அதை கொண்டு போய் மறுபடியும் ஆற்றுல விட்டுருவாங்க. ஆற்றுல விட்டாங்கன்னா மறுபடியும் அடுத்த ஆண்டு தான். அந்த 15 நாள் அம்பாள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த சந்தோஷமே அவங்களுக்கு போதும். வருடத்துக்கு மாசி மாசம் வருகின்ற 15 நாள் சந்தோஷமே அவங்களுக்கு காலம் ஃபுல்லாக எடுக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாக அடுத்த அடுத்த பண்டிகை வர வரைக்கும் நல்லா வச்சிருப்பாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனாலதான் இந்த 15 நாள் திருவிழாவை இதை கொண்டாடுறது. மக்களும் கொண்டாடுவாங்க, எல்லாரும் கொண்டாடுறத பார்த்து அவங்களுக்கே ரொம்ப மகிழ்ச்சி ஆயிரும். இந்த 15 நாள் திருவிழாவில் வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்க அப்படிங்கும்போது நம்மளும் இந்த ஆசீர்வாதத்தை பண்ணணும்னு சொல்லி கணவன் மனைவியா சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய காலம் தான் அது, அந்த 15 நாள் திருவிழா அப்படின்னு இருக்கு.
நிகழ்ச்சியின் காலம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் ராஜகோபால் மேடம்.
என்ன பேருங்க சார்?
ராஜகோபாலன்.
ராஜகோபால்.
ஆமாம் மேடம்.
சார் எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சார்?
நான் சென்னையில இருந்து பேசுறேன் மேடம்.
சென்னையில இருந்து பேசுறீங்க சார்.
ஐயா வணக்கங்கய்யா, சொல்லுங்கய்யா.
சார்
வணக்கம் சார். எனக்கு ஆக்சுவலாக ப்ரமோஷன் ரொம்ப நாளாக வரல, தொழில் வளர்ச்சி. இப்போ மொபைல் நம்பர் பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ஐயா மொபைல் நம்பர் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வியாழக்கிழமை இரவு லைனில் வரணும்.
ஓகே
வியாழக்கிழமை இரவு லைனில் வந்தீங்கன்னா அது நம்பர்ஸை பற்றி சொல்கிறதுக்கு தான் வருவார்.
ஓகே.
அவர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவார். என்னிடம் வந்து ஆன்மீகம் சார்ந்த கேள்விகள், எதனால் இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்தினால என்ன சங்கடங்கள் இப்போதைக்கு இருக்குது, அதை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் பதில் சொல்லுவார். அவ்வளோதான்.
என்னோட தான் ப்ரமோஷன் ரொம்ப நாளாக பெண்டிங்ல இருக்கு. தொழில் நிறையா பிரச்சனைகள் இருக்கு.
நீங்கள் எதில் இருக்கீங்க?
நான் வந்து கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி இருக்கேன்.
அதில் ப்ரமோஷன் வேணுமா உங்களுக்கு?
ஆமாம்.
நீங்கள் என்ன ராசி நட்சத்திரம்?
நான் வந்து கும்பராசி, சதய நட்சத்திரம், மேஷ லக்னம்.
உங்களுக்கு ஏழரை சனியாச்சே.
ஆமா.
ஸ்டார்டிங் கும்பராசி சரி. நீங்கள் வந்து சொல் பேச்சு கேட்பீங்களா? மனைவி என்ன ராசி நட்சத்திரம்?
மனைவி வந்து பூராட நட்சத்திரம், தனுராசி.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம். அவங்களுக்கு
பூராடம் சுற்றல் வந்து.
பூராடமா? பூராடம் மனைவி வழி குடும்பத்துல வந்து சார்ந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்புறம் உங்களதை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் பிடிவாதக்காரராச்சே.
ஆமா
பிடிவாதம், கும்பராசி, சதய நட்சத்திரம்.
ஆமா
இப்போ நீங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ரமோஷன் வேணும்.
ஆமா.
இதுக்கு ப்ரமோஷன் வேணும்னா நான் ஒன்னு சொல்றேன் கேட்பீங்களா?
நான் சொல்லுங்க.
சரியா 6 பிரதோஷத்துக்கு அட்டன் பண்ணுங்க.
ஓகே.
அந்த ப்ரமோஷனை எப்படி வாங்குறது, வாங்கலாமாங்கிறது நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க.
ஓகே, நான் ஆல்ரெடி பிரதோஷத்துக்கு இது தேன் வாங்கி கொடுப்பேன்.
கொடுங்க. பிரதோஷத்துக்கு தயிர் வாங்கி கொடுங்க.
சரி, ஓகே ஓகே
தயிர் வாங்கி நந்தி கொடுத்தீங்கன்னா இம்மிடியட்டா உங்களுடைய வேண்டுதலை கேட்கப்படும்.
ஓகே,
உங்களுடைய பிரார்த்தனை வந்து சாமி கேட்கும். தயிர் வாங்கி கொடுங்க.
கண்டிப்பா சார்.
தயிர் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. எண்ணி 6 வாரம்
ஆ,
போயிட்டு வாங்க, பாத்துக்கலாம்.
இது ப்ரமோஷன் வேணுமா வேண்டாமா நீங்க முடிவு பண்ணீங்களா? அதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, நீங்க தான் அப்படி கிடையாது. நீங்க வந்து பிடிவாதக்காரர். ஒருத்தர் வந்து நான் வாங்கி தரேங்க, நீங்க இது மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டா அப்படிலாம் அவனு வாங்கணும்னு அவசியம் இல்லையா போயா அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆ.
ஆனா அந்த ஆள்னாலதான் நடக்கணும்னு விதி இருக்கும்போது நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன அதனால என்னங்க கொஞ்சம் வாங்கித்தாங்க ப்ளீஸ், நாங்களாம் நல்லதுதாங்க, நல்லா தானே பண்றோம், நல்லா தானே ஒர்க் பண்றோம் அப்படின்னு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டீங்கன்னா கிடைக்கும். உங்க ரெக்வஸ்ட்டுங்கிறது உங்ககிட்ட வரணுமே, பணிந்து பேசுறதுங்கிறது உங்ககிட்ட வரணுமே.
அது உண்மைதான், நீங்க சொல்றது உண்மைதான்.
அதை பணிந்து பேசுறதுங்கிறது உங்ககிட்ட இருந்ததுன்னா இமீடியட்டா கிடைக்கும். இல்லாட்டி போராடி வாங்கணும்.
ஓகே,
அந்த போராட்டம் போடுறதுக்கு தான் நான் பிரதோஷத்துக்கு போக சொன்னேன். கொஞ்சம் அமைதிப்படுவீங்க.
கண்டிப்பா
அமைதிப்பட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்,
அதாவது சில இடத்துக்கு போனா சிலது கிடைக்கும். அந்த சில இடத்துக்கு போங்கங்கிறேன், சிலது கிடைக்கும். கிடைச்ச உடனே நீங்க உங்களுடைய தேவைகள் கிடைக்கும்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி.
ஆட்டு அது மாதிரி பண்ணுங்க. ஆட்டு நன்றி. என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
இந்த அந்த கம்பம் போறதுனால அம்மனும் சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும். அந்த 15 நாள் திருவிழா கோலமா இருக்கும். ஊரே திருவிழா கோலமா இருக்கிறதுனால அங்கங்க காட்டு சைட்ல இந்த பக்கத்து, அதாவது ஒரு பக்கத்துல கம்பம் போடுறாங்க அப்படின்னா அந்த ஊரை சார்ந்து எத்தனை கிராமங்கள் இருக்கோ, இந்த எட்டுப்பட்டி கிராமம் இது மாதிரிலாம் சொல்றாங்க. இது மாதிரி இது வந்து ஒரு 300 தலைமுறைகள் இருக்கிற கிராமம். இந்த பவானி சார்ந்த பஞ்சாயத்து இதுவாகட்டும், இதுல வந்து ஒரு 350 கிராமம் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ம்
அத்தனை கிராமத்துக்காரங்களும் அதே மாசி மாசம் அதே அம்பாளுக்கு கம்பம் போட்டு எல்லா கிராமத்துக்காரங்களும் அந்தந்த இருக்கிற கோயில்ல பண்ணிக்குவாங்க.
ம் ம்.
மெயினான கோயிலுக்கு மட்டும்தான் வரணுங்கிறது இல்லை. அவங்கவுங்க 2 தெருவு 3 தெருவுக்கு ஒரு அம்மன் கோயில் வச்சிருப்பாங்க. அந்த மாசி மாசத்துல அவங்கவுங்க பண்ணி இந்த ஊர் சார்ந்து. ஆனா என்னன்னா ஊரோட ஒத்து வாழ்வாங்க. ஊரை சார்ந்து இந்த நேரத்துல கம்பம் போனா நம்மளும் போட்டுக்கலாம். இந்த நேரம் பண்டிகைன்னு இங்கேயும் பண்டிகை, அது மாதிரி வச்சுட்டு ஊரை இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் சுத்தி பண்றதுனால செழிப்பு. அந்த இனிமே அனுமையில் வருகின்ற காலத்துல பங்குனியிலிருந்து தான் நமக்கு செழிப்பு தேவை. வெயில் அதிகமா இருந்தா தண்ணி கம்மியா போயிடும். தண்ணி வரலைன்னா தோட்டங்களுக்கு கஷ்டம். மழை அடுத்தது மழை ஏதாவது சித்திரை பிறந்து அதுக்கப்புறம் வைகாசி பிறந்தா தான் மழை. அது வரைக்கும் ஒரு 3 மாசத்துக்கு மழையை பார்க்க முடியாது. அப்படிலாம் இருக்கிற காலத்துல வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணி ஆகணும். பிரார்த்தனை பண்ணாதான் தண்ணி வத்தாம இருக்கணும். என்னதான் கிணறு வச்சிருந்தாலும் என்னதான் போர் வச்சிருந்தாலும் எந்த நேரத்துல தண்ணி போகுதுங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கிற நிலைமையில அந்த பிரார்த்தனை பண்ணணுங்கிறதுக்காக அந்த 15 நாள் விரதம் இருந்து கங்கணம் கட்டி அம்பாளோட ஒன்னாக ஈர்த்து இருப்பாங்க. இருந்து இருந்து அந்த குண்டம் எரிக்கிறது, இது அந்த அதாவது அம்பாளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் செய்யறது, இதெல்லாம் பிடிக்கும்.
அளவு குதிக்கிறது, குண்டம் மிதிக்கிறது, இதெல்லாம் வந்து கோரமான திங்ஸ் என்னென்ன பண்றோமோ அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
பிடிக்கும்னா அவங்க வந்து அவங்களா சரி பண்றது தான். இன்னைக்கு வலிக்கிறவங்களுக்கு நாளைக்கு வலிக்காது. ஏன்னா பிரார்த்தனை அந்த அளவுக்கு கரெக்டாக வச்சிருந்தாங்கன்னா வலிக்காது.
ம். ம்.
அப்படி இருக்கு. அதனால இந்த மாசி மாசத்துல வந்து எல்லாரும் இந்த துர்தேவதைகள் வழிபாடை பண்ணிட்டு வாங்க. மெயின் மாசி மாசத்துல துர்தேவதை வழிபாடு, மாரியம்மன், காளியம்மன், ஓங்காளியம்மன், இந்த மாதிரி ஏதோ ஒரு அம்மனாக வச்சிருப்பாங்க ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு ஊர்லயும்.
ம்.
அந்த ஊர்ல இருக்கிற அம்மனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த சைட்ல அம்பாளுக்கான விசேஷம் என்னன்னு கேட்டா ஆடி பூரங்கிற மாதிரி மாசியில மகம். மாசியில மகத்துல வந்து மகத்து மங்கை ஜெகத்தாளுவான்னு சொல்லும் போது அந்த மகத்து அன்னைக்கு கும்பகோணத்துல மகாநதி தீர்த்தம்னு ஒண்ணு திறப்பாங்க. மகாமக தீர்த்தம். அந்த தீர்த்தத்துல குளிச்சால் பாவம் போகும் அப்படின்னு சொன்னிருக்கு. அதுவும் 12 ஆண்டுக்கு ஒரு முறை இப்படிதான் வச்சிருந்தாங்க. இப்பெல்லாம் வருடா வருடம் ஓப்பன் பண்றாங்க. மாசியில மாசி மகநட்சத்திரத்துல வருடா வருடம் ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. அது மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆகவே இந்த மகத்தன்னைக்கு தஞ்சாவூர்ல இருக்கிற மக குளத்துல குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டா சிறப்பு. அப்படியே இல்லையா நம்ம வீட்டுல கிணறு இருந்தாலும் சரி, அதான் மகாமக தீர்த்தம்.
ம்.
நம்ம வீட்டுல கிணறு இருந்ததுனாலும் சரி, நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஆறு இருந்தாலும் சரி, வாய்க்கால் இருந்தாலும் சரி, ஏரி இருந்தாலும் சரி, அதுதான் மகாமக தீர்த்தம். அன்னைக்கு மக நட்சத்திரம்ங்கிறது வந்து இந்த இடத்துல வந்தாதாங்கிறது கிடையாது. இருந்தாலும் மெயின் அந்த இடத்துல அனுபவிச்சு அந்த இடத்த அதாவது தக்க வச்சு வாங்கினாங்கிறதான் அது ஒரு கிரேட். அதாவது இந்த நாட்டுல இருந்து இந்த நாட்டுக்கு போய் நம்ம ஜெயிச்சோங்கும் போது அந்த நாடு தான் பேசுமா, நம்ம நாடு பேசுமா? வாங்கிட்டு வந்தது என்னமோ நம்ம தான், கொடுத்தது என்னமோ அவன் தான். அதனால அந்த மகத்துல வந்து அந்த மாசி மக குளத்துல விசேஷம் இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, அந்த குளத்துக்கே போய் குளிக்க முடியாதவங்க நான் அவங்கவுங்க வீட்டு வாசல்ல காவேரியோ ஆறோ இல்ல வாய்க்காலோ இல்ல குளமோ கிணறோ இருந்தா அதுல குளிச்சிட்டீங்கன்னா அது மகாமக தீர்த்தமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு ஒண்ணு சொல்றேன் நான். அதனால எந்தெந்த காலத்துல இந்த தீர்த்தங்கள்ல குளிக்கணும், ஆகாயத்தை பார்த்தா மாதிரி இருந்தாலும் அத்தனையும் தீர்த்தம் தான். கிணறு மூடி வைக்க மாட்டீங்க, திறந்தா வச்சிருப்பீங்க.
ம்.
தொட்டி மூடி வைக்க மாட்டீங்க, திறந்தா வச்சிருப்பீங்க. கிணறு மூடி வைக்க மாட்டீங்க, திறந்தா வச்சிருப்பீங்க. வாய்க்கா மூடி வைக்க மாட்டீங்க, திறந்தா வச்சிருப்பீங்க. குளங்கள் மூடி வைக்க மாட்டீங்க, திறந்தா வச்சிருப்பீங்க. அதே மாதிரி ஆறுகள் திறந்தா இருக்கும், மூடப்படாது. அதனால ஆகாயம் பார்த்த நீர், பூமியின் நீர்ல நம்ம குளிக்கணும், அவ்வளவுதான். இதை வந்து நம்ம பக்கெட் தண்ணியை கொண்டு போய் வெளியில வச்சு ஒரு 1.5 மணி நேரம் காய வச்சு குடிச்சாலும் சந்தோஷம். ஏன்னா அம்பாளுக்கு வந்து அது ரொம்ப உகந்தது. அம்மா போட்டுருச்சுன்னா இந்த 3ஆம் நாள் 5ஆம் நாள் தண்ணி சூடு பண்ணிலாம் ஊற்ற மாட்டாங்க. அந்த பக்கெட் தண்ணியை கொண்டு போய் வெயில்ல வச்சு சூரிய கதிரோட ஒளியில அது சூடாகி அதுல 2 வேப்பந்தலையை போட்டு அது தர வேப்பலையும் மஞ்சளையும் அரைச்சி உடம்பெல்லாம் பூசி அதை எடுத்து குளிப்பாட்டுவாங்க. அந்த விதமான தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த மிதமான தண்ணி அத்தனையும் சூரியத்தோட பவர் ஃபுல்லா அதுல இறங்கிரும்.
அதே மாதிரி வேப்பந்தலை பவர்ஃபுல்லாக அதில் இறங்கிடும், கசப்புத்தன்மை இறங்கிரும், சுறுசுறுப்பு இறங்கும். அந்த சூட்டோட குளிக்க வைக்கும் போது உடல்ல இருக்கிற உஷ்ணங்கள் எல்லாம் குறைஞ்சி ஆட்டோமேட்டிக்காக நார்மல் நிலைக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்காக அதுதான் அம்பாள் செய்த அனுகிரகம். அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாசி பங்குனியில இது வருது அப்படின்னால் அம்பாளை சார்ந்து நீங்க நெருங்கி இருக்கீங்கன்னு அர்த்தம். அம்பாளோட நெருக்கமா இருந்தால் மட்டும்தான் இதை மாதிரிலாம் அம்பாள் வருவார், இல்லாட்டி வரமாட்டான். தேவையில்லாமலாம் யார் மேலேயும் யாருக்கும் வரமாட்டான். அம்பாள் வர அப்படின்னா உங்க குடும்பத்துல யாராச்சும் அந்த அனுகிரகம் பண்ணிருக்கணும். அதுக்கு தகுந்த சார்ந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பம் நல்லா இருக்கும், கிராமம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஆகவே இந்த மாசியில வந்து அதுவும் இல்லாம தையில வந்து இப்போ வரப்போறது பௌர்ணமி, தைப்பூசம் ஒன்று இருக்கு. அதான் ஞாபகம் வச்சுக்கங்க, போன வகுப்புலேயே சொல்லியிருக்கேன். தைப்பூசம்னாலே காவடி தான் ரொம்ப சிறந்தது. காவடி பிரசாதம் எங்க கிடைச்சாலும் தயவுசெய்து வாங்கி உண்றுங்க. இந்த ஆண்டுக்கான நோயாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், எதுவே ஆகட்டும், காவடி பிரசாதம் கிடைச்சதுன்னா வாங்கி கொஞ்சமாவது எல்லாரும் வயிற்றுக்கும் சாப்பிட்டுக்குங்க. நோய் தீர்க்கும் மருந்து இந்த தடவை காவடி பிரசாதம். அதனால தயவு செய்து சொல்றேன், காவடியில் சுமக்கின்ற பிரசாதம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சமா வாங்கி சாப்பிட்டுருங்க. கிடைக்கும் போதே பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கு கிடைக்கிறத முடிஞ்சா பக்கத்துல இருந்தா ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துட்டு சாப்பிட முடிஞ்சா சாப்பிடுங்க, இல்லாட்டி நீங்க மட்டும்தான் சாப்பிட முடியும், கொடுத்த அளவு அவ்வளவுதான் அப்படின்னா நீங்க மட்டுமே சாப்பிடுங்க. எது யாருக்கு கிடைக்குமோ அது கண்டிப்பா கிடைக்கும். இந்த தைப்பூசம் வெகு சிறந்தது. செவ்வாய்க்கிழமையா முருகனுக்கான நாள். அதே மாதிரி பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துல இருக்கிற முருகர் வந்து என்னைக்குமே சிறப்பா இருப்பார், வெற்றிகரமா இருப்பார், அறிவாளியா இருப்பார், சுறுசுறுப்பா இருப்பார். சுறுசுறுப்புங்கிறது அதாவது பூசத்துல நட்சத்திரத்துல வந்து ஒரு மனிதன் எப்படி இருப்பானோ அதை மாதிரி தான் தெய்வமும் இருக்கும். தெய்வம் எப்படி இருக்கோ அதை மாதிரி தான் மனிதன் இருப்பான். ஆக்டிவிட்டிஸ் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும். அதனால பூச நட்சத்திரத்துல அதிகமான பசி வரும், நல்லா சாப்பிடுவீங்க. சாப்பிடலைன்னா கோவப்படுவீங்க. இதை மாதிரி ஒரு நட்சத்திரம் தான் அது. அதே மாதிரி தான் இறைவனுக்கும். அன்னைக்கு எல்லாம் நைவேத்தியம் பண்ணலைன்னா அவருக்கு கோபம் வந்துடும். அதனால தைப்பூச நாள் ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் 6 கால பூஜை நடக்கும். ஒவ்வொரு கோயிலையும் ஒரு ஒரு கோயிலையும் 6 காலத்துக்கு பூஜை நடக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்புங்கிற மாதிரி குன்று இருக்கிறமெல்லாம் சிறப்பு. இந்த தைப்பூசத்தை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன மலை இருக்கோ அத்தனை மலையிலையும் முருகர் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அது ரொம்ப சிறப்பு. அந்த வழிபாடு வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முருகனை கும்பிடாதவங்க யாருமே கிடையாது. அதோட சிறப்புகள் அன்னைக்கே சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த வாரம் வரும்போது அந்த சிறப்புகளை நம்ம பகிர்ந்துக்கலாம். திருச்சிற்றம்பலம் தில்லை எம்பலம் ஏயிர் தோழி பொங்கு விடமண்டகன் மகிழ தடவி மாசதுங்கை முடிய உடைமை புகழ்ந்த நாள் ஞாயிறு திங்கள் சிவன் நிர்வாகமே ஆசிரியர் நல்ல நல்ல அவை நல்ல அடியாறு மிகவே ஆன்மீக விழாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோல்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கல் ஓங்க நத்தவம் வேலி மெல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் வையம் நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பி அன்பு விளங்குக சைவ நீதான் தலை தோங்குக தெய்வம் என் திருநீ சிறக்கவே. அரகர நம பார்வதிபதியே அரகர மகாதேவ. தென்னாடு சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் அறிவா போற்றி, ஏகம்பத்திலிருந்தாய் போற்றி, பாகம்பன் நல்வானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானை போற்றி போற்றி. வெற்றிவேல் உனக்கு அரோகரா. அன்பு சார்ந்த ராஜநிலை ஆசான் அவர்களுக்கும் ராஜநிலை ஊழியர்கள் அனைவருக்கும் ராஜநிலை நேரடி பார்க்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுமக்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல் கொடுத்திருப்பீங்க ஐயா. குறைந்த நேரமா இருந்தாலும் ராஜநிலை டிவி சார்பா ரொம்பவே நன்றிங்க ஐயா.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
மீண்டும் இது போல ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிதிலா முருகேசன். நன்றி, வணக்கம்.